இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவு நம்ம குருபாகமாக தயாரிக்கிறப்போ ஆட்டினதை பார்த்துருப்பீங்க. அதை ஆட்டி வச்சதுக்கப்புறம் முதல்ல புளிச்சதை உங்கள் முன்னாடி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பழைய சோறு மட்டுமல்ல, இதோ இந்த மாதிரி பழைய சோறில் இங்கே பாருங்கள் எவ்வளோ நுண்ணுயிரி அப்படியே குவியல் குவியலாக உருவாயிருக்கும். இது மட்டுமல்ல, இதுலேயும் நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரியை உருவாக்க முடியும்னு சொல்லியிருந்தோம். இப்போ அது புளிச்சு வந்ததுக்கான முதல் கிரேடு, அதாவது ஃபஸ்ட்டு. இப்போது இன்றைக்கி காலையில் ஆட்டி வச்சுருக்கோம், இன்றைக்கி நைட் ஆயிடுச்சு. ஸோ சரியாக ஒரு பன்னெண்டு மணி நேரம்னு வைங்க, பத்துலேருந்து. ஸோ இயற்கையாக புளிக்க விட்டுருக்குறோம், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துல, சரிங்களா? ஸோ அதை தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. உளுந்து, வெந்தயம், ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, இட்லி குண்டரிசி, ஓகேங்களா? இப்போது உள்ள இதை நான் இறக்குற கரண்டியை பார்த்துங்க தெளிவாக எப்படி புளிச்சிருக்குது மாவுடைய பக்குவம், ஓகேங்களா? இப்போ நம்ம கழட்டியில் பார்த்தீங்கன்னா, அதாவது கழுவியில் பார்த்தீங்கன்னா, கலக்கியில் பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுது, கீழே வரைக்கும் போயிடும். ஸோ புளிச்சிருக்கிற அளவு கீழே கொஞ்சம் இறங்கும். ஸோ அளவை பார்த்துங்க, இரண்டு ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் எப்படி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு, சரிங்களா? இந்த பக்குவத்தில் இருக்கணும், கொஞ்சம் குரண குரணையாக இருக்கணும். இவ்வளவு தான் இந்த மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு ரெண்டு பேர் உள்ள வீட்டுக்கு. ஸோ இப்போ இது கூட நம்ம என்ன சாப்பிட்றோம், உதிரப்போக்கை ஈடுகட்டும் உளுந்துக்கார சட்னி. இது the best protein source. இதுவும் இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி, இதுவும் the best protein source. So நம்ம பவுனம்மாவும் தயாராக இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்காகத்தான் நம்ம ஊற்ற போகிறோம், சரிங்களா? பவுனம்மாவுடைய எனர்ஜியை லாஸிலிருந்து அவங்கள மீட்டெடுக்கிறதுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுகபேதி ஆகிருக்கு, உடம்பே அவங்களுக்காக பேதி போக வச்சிருக்கு. அதிலிருந்து நம்ம கொடுக்குறது எல்லாமே the best nutrition ஃபுட்டாக கொடுக்குறோம். ஸோ இதுலேயும் உளுந்துருக்கு, இதுலேயும் உளுந்துருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் விஷயம். இயற்கையாக புளிக்க வச்சதுனால நல்லா நோட் பண்ணிங்க, இது வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் இல்லை, இதில் எப்படி புரதம் இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் புரதம் இருக்குது. ஏன்னா அதையும் இயற்கையாக புளிக்க வச்சு நுண்ணுயிரி உருவாக்குறோம், இதையும் இயற்கையாக புளிக்க வச்சு நுண்ணுயிரை உருவாக்குறோம். இந்த அளவுக்கு நுண்ணுயிரியை கரெக்டாக உருவாக்க கற்றுக்கிட்டா தான் பெருமளவு சுகர் ஏறாமல் தப்பிக்க முடியும், இன்னும் ஒபிசிட்டி இல்லாமல் இருக்க முடியும். என்னதான் உணவை பக்குவமாக செய்தாலும் கொஞ்சம் பயிற்சியும் இருக்கணும். அதற்கு தான் நம்மளுடைய குரு வித்தைகள் ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்களை பவுனம்மா அறுபத்தைந்து வயதுலேயும் செய்கிறாங்க, நான் நாற்பத்தி மூணு வயதுலேயும் செய்துட்ருக்கேன், சரிங்களா? அது போக நம்ம அடுப்பங்கரையே பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, கீழே ஆசனத்திலேருந்து சமைக்கிற மாதிரி, நின்றுட்டு சமைக்கிற மாதிரி இல்லை, நோட் பண்ணிக்கங்க. ஸோ சமைக்கிறதே ஆசனத்தில் சமைக்கிறோம், ஆட்டாங்கல் ஆசன குரு வித்தையை பயன்படுத்துகிறோம். இந்த மாவு ஆட்டினது எதுலைங்க, ஆட்டாங்கல்ல. பவுனம்மா உளுந்து ஆட்டியிருக்காங்க, நான் அரிசி மாவு ஆட்டியிருக்கேன். ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி ஆட்டாங்கல் ஆசன குரு வித்தையை பயன்படுத்திக்கிறோம். அவரவர் வயதுக்கேற்ற மாதிரி உழைப்பு இருக்கணும், அதற்கேற்ற ஊட்டச்சத்து இருக்கணும், அதற்கேற்ற நல்ல வாழ்வியல் இருக்கணும். அப்போனா தான் வீட்டிலிருந்தே உணவே மருந்துன்னு வாழ்கிறது சாத்தியம்.